Welcome to Jeni Crime Cuts. November 1ஆம் தேதி காலையில சுப்பம்மாள் அப்படிங்கிற ஒரு பெண்மணி விழுப்புரத்துல இருக்கிற சாத்தூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்க இருக்கிற போலீஸை பார்த்து, சார் என்னோட அண்ணன் சுப்புராஜ கடந்த 3 மாசமா காணோம், அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல, கால் பண்ணி இப்ப எங்க இருக்காங்கன்னு விசாரிக்கலான்னு பார்த்தா என்னோட அண்ணன் கிட்ட மொபைலும் கிடையாது. சோ நீங்க தான் என்னோட அண்ணனை சீக்கிரமா கண்டுபிடிச்சு தரணும்னு சொல்லியிருக்காங்க. யார் இந்த சுப்புராஜ்? அந்த நபரோட இந்த திடீர் மாயத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த மர்மம் என்ன? 2019வது வருஷம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே விழுப்புரம் பக்கம் திரும்பி பார்க்க வச்ச இந்த கேஸ்ல அப்படி என்னதான் நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. 55 வயசான சுப்புராஜ் 45 வயசான தன்னோட மனைவி பிச்சையம்மாள் கூட விருதுநகர்ல இருக்கிற சாத்தூர் பகுதியில வாழ்ந்துட்டு வராங்க. இந்த தம்பதிக்கு சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பையனும் பிரியா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் இருக்காங்க. கூலி வேலைக்கு போற சுப்புராஜ் தன்னோட பையனுக்கும் பொண்ணுக்கும் நல்ல வரனா பார்த்து மேரேஜ் பண்ணி கொடுத்திருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேருமே அவங்க அவங்களோட லைஃப் பார்ட்னர் கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. சுப்புராஜை பத்தி சொல்லணும்னா இந்த நபர் ஊர் பகுதியில கிடைக்கிற கூலி வேலைக்கும் போவாரு. இது போக கேரளாக்கு போய் கான்ட்ராக்ட் மூலமா சில கூலி வேலைகளையும் பாப்பாரு. இது மட்டும் இல்லாம டெய்லி குடிச்சிட்டு வந்து தன்னோட மனைவி கூட சண்டை போடுறத வழக்கமா வச்சிருக்காரு. ஸ்டார்டிங்ல இந்த தம்பதிக்குள்ள நடக்கிற சண்டைய அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் தடுத்து நிறுத்தி சமாதானப்படுத்தி இருக்காங்க. ஆனா நாட்கள் ஆக ஆக இவங்க டெய்லி சண்டை போட்டுட்டே இருக்கிறனால அந்த வீட்டை சுத்தி இருக்கிற நெய்பர்ஸ் எல்லாரும் இவங்களுக்கு வேற வேலையே கிடையாதுன்னு நினைச்சிட்டு சண்டையை தடுக்க வராம அவரவர் வீட்லயே இருந்திருக்காங்க. இந்த நிலைமையில தான் சுப்புராஜ் தான் மனைவி கிட்ட சண்டை போட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டா தன்னோட தங்கச்சியான சுப்பம்மாள் வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க போன அவரு தன்னோட தங்கச்சி கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. அதாவது என்னோட மனைவியும் பையனும் சேர்ந்து என்ன பலமா அடிக்கிறாங்க, என்ன ஒரு மனுஷனா மதிக்கிறதே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சுப்பம்மாள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ டெய்லி குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறனாலதான் அவங்க உன்னை அடிக்கிறாங்க, நீ மட்டும் குடிக்காம இருந்தீன்னா உன்னையவும் ஒரு மனுஷனா மதிச்சு மரியாதை கொடுப்பாங்க, உன்னோட குடிப்பழக்கத்தாலேயே உனக்குன்னு இருக்கிற ஒரு நல்ல பேரையும் நீயே கெடுத்துறாத அண்ணான்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறமா சுப்பம்மாள் தன்னோட அண்ணனை பார்க்கவே இல்லை. சோ சுப்புராஜுக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்க அண்ணியான பிச்சையம்மாள் வீட்டுக்கு வந்து நான் என்னோட அண்ணனை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, சோ இப்போ அண்ணன் எங்க இருக்கான்னு கேக்குறாங்க. அதுக்கு பிச்சையம்மாள் என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட அண்ணன் வேலை விஷயமா கேரளாக்கு போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ரிட்டன் வீட்டுக்கு வந்துருவாங்க, அப்படி வீட்டுக்கு வரும்போது நானே உனக்கு இன்ஃபார்ம் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இப்படியே ஒரு சில மாசங்கள் கடந்து போகுது.
சோ இப்போ தங்கச்சியான சுப்பம்மாள் மறுபடியும் தன்னோட அண்ணன் வீட்டுக்கு வந்து அண்ணியான பிச்சையம்மாளை பார்த்து, அண்ணே தீபாவளி அப்போ எப்படிப்பட்ட வேலையா இருந்தாலும் கண்டிப்பா என்னைய பார்க்க என்னோட வீட்டுக்கு வந்துருவாங்க. ஆனா இந்த முறை தீபாவளியும் முடிஞ்சு போயிருச்சு, அண்ணன் இன்னும் வர ஊருக்கும் வரல, என்னோட வீட்டுக்கும் வரல. அண்ணன் கிட்ட மொபைல் இல்லாததுனால அவனை பத்தின எந்த ஒரு டீட்டெயிலையும் என்னால தெரிஞ்சுக்க முடியல. கண்டிப்பா அவன் எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ மறைக்காம உண்மையை மட்டும் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு பிச்சையம்மாள் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 3 மாசத்துக்கு முன்னாடி உன்னோட அண்ணன் பயங்கரமா குடிச்சிட்டு வந்து என்கிட்டயும் என்னோட பையனான சுரேஷ் கிட்டையும் சண்டை போட்டாங்க. சோ நாங்க 2 பேரும் சேர்ந்து கோவத்துல அந்த நபரை பயங்கரமா அடிச்சு போட்டுட்டு தூங்க போயிட்டோம். அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அவரு வீட்டுல இல்ல. நாங்களும் கோவத்துல மறுபடியும் கேரளாக்கு வேலைக்கு போயிருப்பாரு. சோ இனிமே அவரால எந்த தொல்லையும் இருக்காதுன்னு நினைச்சு அந்த நபரை எங்கேயும் தேடலன்னு சொல்லி முடிக்கிறாங்க. இப்படி இருக்கிற சமயத்துலதான் சுப்புராஜோட தம்பியான சரவணகுமாருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அதாவது சரவணகுமாரோட ஒய்ஃபான மணிமேகலை ஒரு மில்லுல வேலை பாக்குறாங்க. பொதுவா கிராமத்துல வாழ்ற சில பேர் தன்னோட வீட்டுல நடக்கிற பிரச்சனையை விட மத்தவங்க வீட்டுல என்ன பிரச்சனை நடக்குதுன்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது தன்னோட கூட்டாளிங்க கூட சேர்ந்து அதை பத்தி டிஸ்கஸ் பண்றத வழக்கமா வச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் மணிமேகலை வேலை பார்க்குற மில்லுல உள்ள சில பேர் காணாம போன சுப்புராஜ அவனோட மனைவியும் மகனும் சேர்ந்து கொலை பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நாடகம் ஆடுறாங்க அப்படிங்கிற விஷயத்த பத்தி பேசியிருக்காங்க. இதை கேட்ட மணிமேகலை ஊர்ல உள்ளவங்க பேசுறத பத்தி தன்னோட ஹஸ்பண்டுக்கு தெரியப்படுத்துறாங்க. காணாம போன சுப்புராஜுக்கு சரவணகுமார், கணேசன் அப்படிங்கிற 2 தம்பியும் சுப்பம்மாள் அப்படிங்கிற ஒரு தங்கச்சியும் இருக்காங்க. சோ இப்போ இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்ததும் சுப்புராஜோட தம்பி தங்கச்சி உட்பட நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு இவங்க எல்லாரும் ஒரே நேரத்துல பிச்சையம்மாள் வீட்டுக்கு வந்து சுப்புராஜை பத்தி விசாரிக்கிறாங்க. ஆனா பிச்சையம்மாள் மறுபடியும் அங்க இருந்த எல்லார்கிட்டையும் என்னோட கணவர் என்கிட்டையும் என் பையன் கிட்டையும் சண்டை போட்டுட்டு கேரளாக்கு வேலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரே பதில தான் சொல்லிட்டே இருந்திருக்காங்க. சோ இதுக்கு மேலையும் வேலைக்காகாதுன்னு நினைச்ச சுப்பம்மாள் ஆல்ரெடி நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அடுத்ததா சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் சந்தேகத்தின் அடிப்படையில பிச்சையம்மாள் வீட்டை கம்ப்ளீட்டா செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணினதுல அந்த வீட்டுக்கு பின்னாடி இருந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தை பார்த்த போலீஸ் அந்த இடத்தை தோண்ட சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட இடம் மத்த இடங்களை விட கொஞ்சம் மேடா இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த இடத்துல சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு குழிய தோண்டி அதுக்கப்புறமா அந்த குழிய மூடுன மாதிரி இருந்திருக்கு. சோ அங்க ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு நினைச்சு அந்த குழிய தோண்ட ஆரம்பிக்கும் போது அதுல இருந்து சில மனித முடிகளும் மனித எலும்பு கூடும் வெளியில தெரிஞ்சிருக்கு. இத பார்த்த போலீஸ் உடனே குழி தோன்ற வேலையை ஸ்டாப் பண்ண சொல்றாங்க.
பொதுவா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மனித சடலம் இருக்குதுன்னு போலீஸ் சந்தேகப்பட்டாங்க அப்படின்னா அந்த சடலத்தை தோண்டி வெளியில எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஏரியா தாசில்தாரோட பெர்மிஷன் வேணும். அதனாலதான் போலீஸ் குழி தோன்ற வேலையை ஸ்டாப் பண்ண சொல்லிட்டு சாத்தூர் தாசில்தாரோட பெர்மிஷனை வாங்குறதுக்காக கிளம்பியிருக்காங்க. அடுத்ததா அங்க வந்த தாசில்தார் செந்தில்வேல் மற்றும் எஸ்பி சுபகுமார் தலைமையில மறுபடியும் அந்த குழியை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2.5 அடி ஆழம் தோண்டுனதுமே அந்த குழிக்குள்ள இருந்து கம்ப்ளீட்டா அழுகி போய் எலும்புக்கூடு வெளியில தெரியிற நிலைமையில ஒரு மனித சடலம் இருந்திருக்கு. ஃபாரன்சிக் ரிப்போர்ட் படி சவக்குழியில இருந்து மீட்ட அந்த சடலம் ஒரு ஆணோடதுன்னு தெரிய வருது. ஃபைனலா இறந்து போனது சுப்புராஜ் தான்னு கன்ஃபார்ம் பண்ணின போலீஸ் அந்த நபரோட மனைவி கிட்டையும் மகன் கிட்டையும் விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனோட ஸ்டார்டிங்ல தாய் மகன் இவங்க 2 பேருமே நாங்க எதுவும் பண்ணல, இப்பதான் எங்களுக்கே என்னோட ஹஸ்பண்ட் இறந்து போன விஷயம் தெரிய வருது, என்னோட ஹஸ்பண்ட வேற யாரோ கொலை பண்ணிட்டு எங்க மேல பழிய தூக்கி போடுறதுக்காக எங்க வீட்டு பின்னாடியே புதைச்சிருக்காங்க, சோ நாங்க நிரபராதின்னு சொல்லி போலீஸ் கிட்டயே வாக்குவாதம் பண்றாங்க. இவங்க என்னதான் வாக்குவாதம் பண்ணி பல காரணத்தை சொன்னாலும் அதையெல்லாம் நம்பாத போலீஸ் துருவி துருவி விசாரிக்கும் போது யாரும் நினைச்சு கூட பார்க்காத சில அருவருப்பான விஷயங்கள் தெரிய வருது. அந்த விஷயத்தை கேட்ட போலீஸ் அதிகாரிகள் மட்டும் இல்லாம அந்த ஊர் மக்கள் எல்லாரும் இப்படியும் நடக்குமான்னு சொல்லி அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. சம்பவத்துக்குள்ள போனா சுப்புராஜ் பிச்சையம்மாள் தம்பதி 2 பேரோட வாழ்க்கையும் எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா தான் போயிருக்கு. கான்ட்ராக்ட் மூலமா சில மாசம் வெளி மாநிலத்துக்கு போய் கூலி வேலை பாக்குற சுப்புராஜ் சம்பாதிக்கிற கொஞ்ச பணத்தை மதுவுக்கு செலவு பண்ணிட்டு மீதி பணத்தை தன்னோட மனைவி கிட்ட கொடுப்பாரு. இப்படி இருக்கிற சமயத்துலதான் திடீர்னு ஒரு நாள் வேலையெல்லாம் முடிஞ்சதும் நைட் டைம்ல சுப்புராஜ் தன்னோட வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வீட்டுக்கு வந்த அவருக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி மனைவியான பிச்சையம்மாளும் மகனான சுரேஷும் தனிமையில க்ளோஸா இருந்திருக்காங்க. எந்த ஒரு ஹஸ்பண்டும் பார்க்க கூடாத அந்த அருவருப்பான காட்சியை பார்த்த சுப்புராஜ் அந்த நிமிஷமே மனசுடைஞ்சு போறாரு. இன்னொரு பக்கம் அவரால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. சோ 45 வயசான தன்னோட மனைவியையும் 28 வயசான தன்னோட மகனையும் கண்டிச்சிருக்காரு. என்னதான் கண்டிச்சாலும் நடந்த அந்த கேவலமான விஷயத்த அவரால் அவ்வளோ ஈஸியா ஏத்துக்கவும் முடியல, மறக்கவும் முடியல. இத பத்தி யார்கிட்டையும் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு குமுறிட்டு இருந்த சுப்புராஜ் அந்த கவலையை மறக்க அதிகமா மது குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனாலும் தாய் மகன் 2 பேரும் அதையெல்லாம் கண்டுக்காம மறுபடியும் அவங்களோட தப்பான ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணிருக்காங்க. ஸோ டெய்லி ஃபுல் போதையில வீட்டுக்கு வர்ற சுப்புராஜ் தன்னோட மனைவி கிட்டையும் மகன் கிட்டையும் சண்டை போட ஆரம்பிச்ச அந்த டைம்ல தான், அதாவது 2019 ஆகஸ்ட் மாசம் தன்னோட தங்கச்சியான சுப்பம்மா வீட்டுக்கு போய் கவலைக்கான உண்மையான காரணத்தை சொல்லாம என்னோட மனைவியும் பையனும் சேர்ந்து என்னை அடிக்கிறாங்க, அதனால என்னோட வீட்டுல எனக்கு நிம்மதியே இல்லைன்னு மட்டும் சொல்லியிருக்காரு. இப்படி தன்னோட தங்கச்சியை பார்த்துட்டு போன அன்னைக்கு நைட்டு மறுபடியும் சுப்புராஜ் குடும்பத்துல பயங்கரமான சண்டை வந்திருக்கு. அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் இது எப்பவும் நடக்கிற வழக்கமான சண்டை தானே நினைச்சிட்டு அதை பெருசா கண்டுக்கல.
இப்போ குடி போதையில தகராறு பண்ணிட்டு இருந்த சுப்புராஜ மனைவியும் மகனும் சேர்ந்து பலமா அடிச்சது மட்டும் இல்லாம அந்த நபரோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இறந்த உடலை அவசர அவசரமா வீட்டுக்கு பின்னாடியே 2.5 அடி ஆழத்துல மட்டும் ஒரு குழிய தோண்டி அதுக்குள்ள புதைச்சிட்டு கேக்குற எல்லாருக்கிட்டையும் அவரு கேரளாக்கு வேலைக்கு போயிட்டாருன்னு பொய் சொல்லியிருக்காங்க. சுப்புராஜ பெருசா யாரும் தேட மாட்டாங்க, அதனால நம்ம போலீஸ் கிட்ட மாட்ட மாட்டோம்னு நினைச்ச அந்த காம பிசாசுகள் கொலை நடந்த 3 மாசத்துக்கு அப்புறமா தங்கச்சியான சுப்பம்மாள் மூலமா போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. மெயின் கில்லரான மனைவியையும் மகனையும் கொலை நடந்த 3 மாசத்துக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணின போலீஸ் ஜெயில அடைச்சிருக்காங்க. தாய் அப்படிங்கிற உன்னதமான ஸ்தானத்துக்கு தகுதியே இல்லாத பிச்சையம்மாளோட செயலை பத்தியும், தன்னோட காம இச்சையால பெத்த தாய் கூடயே தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருந்த மகனான சுரேஷோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.